மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நெல்லை என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது இருட்டுக்கடை அல்வாதான். அந்த அளவுக்கு இருட்டுக்கடை அல்வாவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. ராஜஸ்தானைச் சேர்ந்த கிருஷ்ணசிங் என்பவரின் மகன் பிஜிலி சிங் என்பவர் இந்த கடையை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கப்பட்ட இந்த கடையில் அல்வா தயாரிக்க தாமிரபரணி தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது. அல்வாவின் தனிச்சுவைக்கும் இதுவே காரணம் என கூறப்படுகிறது. இந்த அல்வா கடை இப்பொழுது அவர்களுடைய மூன்றாம் தலைமுறை வாரிசான கவிதா சிங் என்பவர் எடுத்து நடத்தி வருகிறார். கவிதா சிங்கின் மகளுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக திருநெல்வேலியை வியக்கும் அளவுக்கு பிரம்மாண்ட திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணம் முடிந்து நாற்பது நாட்களே ஆகியுள்ள நிலையில் மாப்பிள்ளை வீட்டார் மீது வரதட்சணை புகார் அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கவிதா சிங்கின் மகள் ஸ்ரீ கனிஷ்காவிற்கும் கோவையைச் சேர்ந்த பல்ராம் சிங் என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி நெல்லை தாழையூத்து பகுதியில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்த பிறகு கனிஷ்கா தனது கணவருடன் கோவையில் வசித்து வந்தார். அந்த சமயத்தில் பல்ராம் சிங்கிற்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த கனிஷ்கா தனது கணவரை கண்டித்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த பல்ராம் சிங், இந்த விஷயத்தை உனது தாய் தந்தையிடம் சொன்னால் உன்னை கொலை செய்து விடுவோம் என மிரட்டியிருக்கிறார். இதை கேட்டு பயந்து போன கனிஷ்கா கடந்த மார்ச் மாதம் தாய் வீட்டிற்கே வந்துவிட்டார். மறுநாள் பல்ராம் சிங்கும் அவரது குடும்பத்தினரும் கவிதா சிங் வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது டீல் பேசிய பல்ராம் சிங் குடும்பத்தார் கனிஷ்காவுடன் வாழ வேண்டும் என்றால் கூடுதல் வரதட்சணை கொடுக்க வேண்டும், அத்தோடு நெல்லையில் உள்ள இருட்டுக்கடை அல்வா கடையை பல்ராம் சிங் பெயருக்கு மாற்றித்தர வேண்டும் என கூறி மிரட்டல் விடுத்துள்ளனர். நிலைமை கைமீறி போனதால் இந்த வரதட்சணை கொடுமை குறித்து கனிஷ்கா தனது தாயுடன் சேர்ந்து நெல்லை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து கவிதா சிங் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எனது மகளுக்கு தாலி கட்டிய அடுத்த நொடியில் இருந்தே மாப்பிள்ளை வீட்டார் வரதட்சணை கொடுமை செய்து வருகின்றனர். எனது மகளின் மாமனாரும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார். இது குறித்து மாமனாரிடம் கேட்டால் எனக்கு பாஜகவில் செல்வாக்கு உள்ளது, எல்லா அதிகாரிகளும் எனக்கு உதவி செய்வார்கள் என மிரட்டுகிறார். போலீஸ் கமிஷனரிடம் புகார் கொடுத்த பின்னரும் மிரட்டுகிறார். கேட்டால் நான் பாஜகவில் இருக்கிறேன் என கூறுகிறார். திரும்ப திரும்ப எங்களுடைய வாழ்வாதாரமான கடையில் கை வைக்க பார்க்கிறார்கள் என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க?
சார், என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி ஒன் மந்த் ஆகுது. ஸோ ஒன் மந்த்தில் வந்து மேரேஜ் ஆன தாலி கட்டின அடுத்த நிமிஷத்துலேருந்து என் பொண்ணை வந்து ரூபாய்க்காகவும் டௌரிக்காகவும் எங்கள் பிஸ்னஸை எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர், கொலை மிரட்டலோட வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஒன் டேஸ் அவங்க வீட்டில் இருந்திருக்கான்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலாகவும். இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்குது அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வெண்ட் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்கள் கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் இங்கே வந்து வந்தப்போ தான் எங்களுக்கு தெரியும், அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்து தான் அவங்க கார்லேயே வந்து நீ உங்கள் அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினா தான் வரணும்னு. இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீ டைவர்ஸ் கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா இல்லை நான் கொடுக்க மாட்டேன், இல்லை நான் லிவிங்கில் உன் முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்கிறதும் பொய்யை உண்மையாக சொல்கிறது தான் இருக்குது. நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது, இது போக எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சிலில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த டிபார்ட்மெண்ட்னாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்கே வந்து கொடுத்துருவேன். உண்மையாக இருக்கிறத பொய்யாக்குவேன், பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களை யாரையும் வாழ விடவே மாட்டேன். எனக்கு பிஸ்னஸை எழுதி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு, ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து இருக்கும்போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க. எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலீட் பண்ணிவிட்டு இன்னைக்கு காலையில் சாரி அப்படின்னு சொல்லி அகெயின் வந்து மெசேஜ். இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். சிஎம் செல்லுக்குமே நேற்று வந்து இந்த இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம். அதை வாழ்வாதாரத்தில் போய் கையை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமுமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்ணுறாங்கன்னா நான் பிஜேபி அப்படிங்கிறத வச்சே அவங்க த்ரெட்டனிங் பண்ணுறாங்க. ஏன்னா என் தொழில் வந்து அப்படி, நான் அட்வொகேட்டு, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு அவர் வந்து டேரிங்காக வந்து பண்ணுறாரு. அப்போ நாங்கள் இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? என் பொண்ணை ஒரு மாதம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சு அதுவும் காணாதுன்னு சொல்லி எனக்கு வந்து கார் வேணும், தொழில் வந்து இப்போமே எழுதி கொடுங்க, இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் அவளை வந்து பண்ணியிருக்காங்க.
அதனால தான் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணோம்.
இல்லை, என்ன மாதிரியான மிரட்டல்?
நீ இதெல்லாம் சொன்னேன்னா உன்னை நான் கொன்றுவேன்னு அவளை மிரட்டல். எங்களை வந்து பிஸ்னஸ் நீ எழுதி கொடுக்கலன்னா உன்னையெல்லாம் வந்து நாங்கள் என்ன உண்டுன்னு பார்த்துருவோம். இதை கல்யாணம் தாலி கட்டி ஹாஃப் அன் ஹவரில் அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ரோட்டில் நின்று அவர் சேலஞ்ச் பண்ணார். உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லி எங்கள் சொந்தக்காரங்க முன்னாடிலாம் அவர் வந்து பண்ணார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பையன்கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ண வச்சுருக்காருன்னா, நீ காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நீ எவ கூடனாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண வச்சுருக்காரு. அது அவங்க ரெண்டு பசங்களுமே வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.